இங்கே வந்திருக்கோம். நமக்கு மதுரை பக்கத்தில் உள்ள கீழே குயில்குடி அப்படி ஊருக்கு வந்திருக்கோம். அந்த கீழே குயில்குடி ஊரில் தான் இது வந்து சாமி. இது என்ன சாமினா மலையடி கருப்பணசாமி கோயில், மலையடி ஐயனார் கோயில். இது அந்த கோயில் அருமையான கோயில். அந்த கோயிலுக்கு முன்னாடி தான் இது ஃபுல்லாக தெப்பம் இருக்குது. ஒரு மூணு ஏக்கர் பரப்பளவில் உள்ள தெப்பம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மேலே மலையில் ஏறணும். இது வந்து சமணர் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே குயில்குடி மலை வந்து சமணர் மலை. ஒரு பத்து நிமிஷம் ஏறினா போதும், சின்ன பையன் கூட ஏறலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்க போகலாமா? வாங்க போகலாம். இதே வந்து ஐயனார் கோயில், மலையடி ஐயனார் கோயில், கருப்பணசாமி கோயில், கீழே குயில்குடி இங்கே வந்திருக்கேன். நான் இப்போ உட்காந்துருக்கிறது வந்து அந்த தெப்பக்குளம் இருக்குல்ல, தெப்பக்குளத்தில் படியில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். தெப்பக்குளத்தை பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். மிக அருமையான கோயில், சூப்பராக நல்லா அருமையாக எப்படி இருக்கு வாங்க, அருமையாக இருக்குது. தெப்பக்குளத்தை பார்க்குறீங்களா? பாருங்கள்.
தாமரை குளம். கோவிலுக்கு முன்பிருக்கும் தாமரை குளம் மூன்று ஏக்கருக்கு மேல் இருக்கும் என்றும் இதன் ஆழம் பதினாறு அடி என்றும் சொல்லப்படுகிறது. இக்குளம் முழுக்க தாமரை இலைகளால் மூடப்பட்டிருப்பது அவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆங்காங்கே தாமரை மொட்டுகள், கொக்குகள், சிறு பறவைகள், மீன்கள் என இக்குளம் எப்பொழுதும் அழகு வடியும். இந்த மீன்கள் ஒவ்வொரு மீன்களுமே பெருசு பெருசாக இருக்கும். ஒவ்வொரு மீனுமே பத்து கிலோவுக்கு மேலே அந்த மாதிரி பெரிய பெரிய மீனாக இருக்குது இங்கே. கோவிலின் வாயிலுக்கு எதிரே அமைந்து படிக்கட்டுகளுக்கு கீழே ஒரு உரை கிணறு உள்ளது. இக்கிணறு அந்த காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அன்றைக்கு கிராமத்து மக்கள் இந்நீரை குடிக்க பயன்படுத்தியதாகவும் சொல்கிறார்கள். பழைய கோவில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து கருப்பணசாமி கோயில் மொட்டையாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளத்தில் பெரிய பெரிய மீன் நிறையா இருக்குது. இந்த மீனுக்கு வந்து பக்தர்கள் வந்து என்ன வச்சுறாங்க, அங்கே பொரி ஒரு இது பத்து ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் இருக்குது பொரி. அந்த பொரியை வாங்கி அந்த மீனுக்கு எல்லா வரவங்க எல்லா பேருமே மேக்ஸிமம் எல்லா பேருமே இந்த மீனுக்கு பொரி போடுறாங்க. அந்த பொரியை பார்த்துட்டு அந்த பெரிய பெரிய மீன், வெள்ளை மீனாக இருக்குது, கருப்பு மீனாக இருக்குது, பெரிய கெளுத்தி மீன் சொல்ல முடியும், அந்த மாதிரி பெரிய பெரிய மீனாக இருக்குது. அது வந்து அந்த பொரியை சாப்பிட்டுட்டு போகுது. அதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மீனும் எப்படியும் பத்து பதினஞ்சு கிலோக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி பெரிய பெரிய மீனாக இருக்குது. நீங்களும் பாருங்களேன்.
குட்டவன் பொட்டு கழுவுத்தேவர் என்ற பேயாண்டித்தேவர் ஆலயம். கீழக்குயில்குடி மூன்று தேவர் வகையறாவைச் சேர்ந்த குட்டி பிச்சன் தேவர் மகன் பொட்டு கழுவத்தேவர் வகையறாவுக்கு பாத்தியப்பட்டது. கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் முஸ்லீம் மாலிக் காபூர் படையெடுப்பில் நமது மண்ணை காக்க எதிர்த்து போரிட்டு வீரமரணம் அடைந்தவர் பொட்டு கழுகுத்தேவர். அவர் தான் இவர், பொட்டு கழுகுத்தேவர் தான் இவர்.
கால் தடுக்கிய சாமிக்கு தலையெடுக்க எவ்வளவு நேரமாகும்? கருப்பணசாமியின் உக்கிரம் தெரியாமல் விளையாட வேண்டாம். வாங்க கருப்பணசாமியோட கதையை பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். மதுரை வந்து ஆங்கிலேயர் ஆளுகையில் இருந்த காலகட்டம் அது. ஆங்கிலேய அதிகாரிகள் மக்களை மட்டுமல்ல மண்ணின் தெய்வங்களையும் மதிக்காமல் இருந்த காலம் அது. அலட்சியமாய் மீனாட்சி அம்மன் கோயிலை குதிரையில் அமர்ந்து சுற்றி வந்து அபச்சாரங்கள் பலவும் செய்த காலம் அது. தெய்வத்தை அவமதிப்பதை யார் வேண்டுமானாலும் பொறுக்கலாம். ஆனால் மதுரையின் காவல் தெய்வம் கருப்பணசாமி பொறுப்பாரா? தன் விளையாட்டை காட்ட ஆரம்பித்தார். ஒரு நாள் ஆங்கிலேய அதிகாரி தன் சிப்பாயுடன் மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரத்தின் அருகே வந்து அவமதிக்கும் வகையில் சிரித்தான். அதை கண்டு கோபமுற்ற கருப்பணசாமி அவனுக்கு படிப்பினை புகட்ட அவன் குதிரையின் காலை வாரிவிட்டார். குப்புற விழுந்தான் அதிகாரி. குதிரையின் பிழை என்று நினைத்தானே தவிர அது தெய்வத்தின் செயல் என்று உணரவில்லை. அவன் மறுநாளும் அந்த இடத்துக்கே வந்தான். அப்போதும் குதிரை கால் இடறி கீழே விழுந்தது. இப்போது கலவரமானான் அதிகாரி. இப்போது அந்த அதிகாரி பயந்து விட்டான். ஊரில் குறி சொல்லும் ஆட்களை அழைத்து வரச் செய்து இது ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்டான். மையிட்டு பார்த்ததில் இந்த சம்பவத்தின் பின்னணியில் மறைந்திருப்பது அந்த மலை கருப்பன்தான் என்பதை கண்டுகொண்டார்கள் பூசாரிகள். ஐயா, மலை மீது இருக்கும் எங்கள் காவல் தெய்வத்தின் விளையாட்டு இது என்று சொல்லி எச்சரிக்கவும் செய்தார்கள். ஆட்சி செய்யும் நம்மீதே ஆட்டம் காட்டுகிறதா சாமி என்று கோபம் கொண்டு மலை உச்சிக்கு சென்றனர். கருப்பணசாமி சிலையை இடித்து தள்ளச் சொல்லி ஆணையிட்டார்கள் ஆங்கிலேயர்கள். ஊர் மக்கள் கூடி தடுத்தனர். கால் தடுக்கிய சாமிக்கு தலையை தடுக்கச் செய்ய எவ்வளவு நேரமாகும்? கருப்பணசாமியின் உக்கிரம் தெரியாமல் விளையாட வேண்டாம். மேலும் இது எங்கள் ஊரை காக்கும் தெய்வம். அதை மலை உச்சியிலிருந்து கீழே கொண்டு வந்து ஆராதனை செய்து வந்தால் அதன் உக்கிரம் தணியும், நாங்களும் நலமுடன் வாழ்வோம் என்றனர். அதிகாரிகளும் சிந்தித்தனர். அவர்களின் கோரிக்கைக்கு சம்மதித்தனர். மக்கள் கூடி கருப்பணசாமியை அங்கிருந்து எடுத்து வந்து மலை அடிவாரத்தில் இருந்த ஐயனார் கோவிலில் வடக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்தனர். அன்று முதல் கருப்பணசாமி அங்கே குடியிருந்து அருள் பாலித்து வருகிறார். இங்கு ஐயனார் தன் துணைவியர் இருவரும் அருகில் இருக்க அருள் பாலிக்கிறார். மேலும் கருப்பணசாமி பக்கத்தில் விருமனும் காசி மாயனும் கழுவநாதன் கருப்பாய் அம்மாளும் இருளப்பனும் சங்கிலி கருப்பணசாமியும் சோனைசாமியும் வீரபத்திரசாமியும் அருள் பாலிக்கின்றனர். இவர்கள் இந்த ஆலயத்தில் எழுந்தருளிய சம்பவம் மிகவும் சு சுவாரஸ்யமானது. கீழக்குயில்குடி, வடிவேல்கரை ஆகிய கிராமங்களில் ஒரு காலத்தில் பஞ்சம் தலைவிரித்தாடியது. பிழைக்க வழியறியாத மக்கள் அங்கிருந்து கொஞ்சம் நகர்ந்து நாலா திசைகளிலும் குடிபுகுந்தனர். அவர்களில் ஒரு சமூகத்தினர் மூணு சாமி கோயில் இருக்கும் கருமாத்தூர் கிராமத்தில் குடியேறினர். அங்கிருந்த விருமன் மற்றும் காசிமயனை வழிபட ஆரம்பித்தனர். பின்னர் அவர்களே அங்கு பூசாரிகளாக மாறினர். காலம் ஓடியது, காலநிலை மாறியது. நாடெங்கும் நல்ல மழை பெய்து நானிலமும் செழித்தது. என்ன இருந்தாலும் தாய் நிலத்தின் மீது இருந்த பாசம் விடுமா? மக்கள் சொந்த ஊருக்கு திரும்ப விரும்பினர். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடமல்லவா? இத்தனை ஆண்டுகள் சிரத்தையாய் பூஜை செய்து மக்களை போகவிட விருமனும் காசிமாயனும் மனமில்லை. அவர்களை தடுத்த வண்ணம் இருந்தனர். வேறு வழி தெரியாமல் மக்கள் அங்கிருந்து பிடிமண் எடுத்துக்கொண்டு தங்கள் ஊர் வந்து சேர்ந்தனர். பிடிமண்ணில் குலதெய்வம் கூட வந்துவிடும் அல்லவா? அப்படி வந்த விருமனையும் காசி மாயனையும் ஐயனார் கோவிலிலேயே பிரதிஷ்டை செய்தனர். கூடவே பிற தெய்வங்களுக்கும் சிலை வைத்து வணங்கத் தொடங்கினர். இந்த ஆலயத்துக்கு பூஜை செய்யும் சமூகத்தினர் அருகில் இருந்த விளாச்சேரி கிராமத்தில் வாழ்ந்தனர். தினமும் தவறாமல் அங்கிருந்து வந்து பூஜை செய்து கிராமத்துக்கு திரும்பினர். வழியெங்கும் விலங்குகள் மற்றும் திருடர்களின் பயம் இருந்தது. ஆனால் அவர்கள் கருப்பணசாமி மீது பாரத்தை போட்டு நடந்து வருவர். கருப்பணசாமியும் அவர்களின் பயணத்தின் கூடவே இருந்து பாதுகாத்தாராம். எப்படி தெரியுமா? ஒரு கரடி வடிவில் அவர்கள் பின்னாலேயே வருவாராம் கருப்பணசாமி. அவர்கள் ஊரின் எல்லையை அடைந்ததும் கரடி மறைந்துவிடும். இந்த அதிசயம் பலகாலம் நடந்ததாம். அதனால் அவர்கள் தங்களின் பிள்ளைகளுக்கு சமணர் மலை கரடி என்றே பெயர் சுற்றினர். அப்படி கூடவே இருந்து காக்கும் காவல் தெய்வம் கருப்பணசாமி. இந்த பகுதி மக்களின் காவல் தெய்வமாக விளங்கு விளங்குபவர்கள் ஐயனாரும் கருப்பணசாமியும். இவர்களை தங்களின் குடும்பத்தின் மூத்தவர்களாகவே இவர்கள் நினைக்கிறார்கள். எனவே ஏதேனும் முக்கிய காரியங்கள் என்றால் இங்கு வந்து பூக்கட்டி போட்டு உத்தரவு கேட்டே அனைத்தையும் செய்கிறார்கள். சிவப்பு பூ வந்தால் காரியத்தை கைவிடுகிறார்கள். பச்சை நிறப்பூ வந்தால் நிதானித்து செயல்படுகிறார்கள். வெள்ளை நிறப்பூ கிடைத்தால் உடனடியாக காரியத்தில் இறங்கலாம். அனைத்தும் வெற்றிகரமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
மதுரை நகரெங்கும் கருப்பணசாமி கோயில் நிறைய இருந்தாலும் நாகமலை புதுக்கோட்டைக்கு அருகில் உள்ள கீழே குயில்குடியில் இருக்கும் இந்த கருப்பணசாமி கோயில் மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த கோயில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பாத்தியப்பட்ட கோயில். கோயில் குடி கொண்டிருக்கும் பகுதி என்பதால் தான் இதற்கு கீழே குயில்குடி, மேலே குயில்குடி என்று பெயர் வந்தது. இந்த கோயில் வந்து மூன்று வகையறாவுக்கு பாத்தியப்பட்டதாகும். கீழே குயில்குடி மற்றும் வடிவேல்கரை ஆகிய இரு கிராமத்திற்கும் சொந்தமான கோயிலாகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பாத்தியப்பட்டது இக்கோயில். அன்றைக்கு பட்டர்கள் தான் பூஜை செய்து வந்தனர். இன்றைக்கும் மீனாட்சி அம்மன் கோயில் பட்டர் முக்கிய தினங்களில் இக்கோயிலுக்கு வந்து பூஜைகள் செய்வது வழக்கம். இக்கோயில் பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என்றும் கூறப்படுகிறது. புராதன வரலாற்றின்படி முருகப்பெருமான் முதலில் இம்மலை மீது தனது காலடியை எடுத்து வைக்க அது தாங்க முடியாது அதிரவே அருகிலிருந்த திருப்பரங்குன்றம் மலையில் குடிகொண்டதாக கூறப்படுகிறது. பால் ஊத்து. இம்மலையின் வடக்கு புறத்தில் இயற்கையாகவே ஒரு பால் ஊத்து ஒன்று உள்ளது. இங்கு தித்திப்பான தண்ணீர் எப்போதுமே வந்து கொண்டிருக்கும். இந்த தண்ணீர் எங்கிருந்து தான் வருகிறது என்பது இன்று வரை தெரியாத மர்மம். இம்மலை உடைக்கப்படுவதற்கு முன்பு ஏராளமான தண்ணீர் ஊற்றாக வரும். வெள்ளை நிறத்தில் வருவதால் இதனை பால் ஊத்து என்றும் கூறப்பட்டதாக சொல்கிறார்கள். தாமரை குளம். கோவிலுக்கு முன்பிருக்கும் தாமரை குளம் மூன்று ஏக்கருக்கு மேல் இருக்கும் என்றும் இதன் ஆழம் பதினாறு அடி என்றும் சொல்லப்படுகிறது. இக்குளம் முழுக்க தாமரை இலைகளால் மூடப்பட்டிருப்பது அவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆங்காங்கே தாமரை மொட்டுகள், கொக்குகள், சிறு பறவைகள், மீன்கள் என இக்குளம் எப்போதும் அழகு வடியும். இந்த மீன்கள் ஒவ்வொரு மீன்களுமே பெருசு பெருசாக இருக்கும். ஒவ்வொரு மீனுமே பத்து கிலோவுக்கு மேலே அந்த மாதிரி பெரிய பெரிய மீனாக இருக்குது. இங்கே கோவிலின் வாயிலுக்கு எதிரே அமைந்து படிக்கட்டுகளுக்கு கீழே ஒரு உரை கிணறு உள்ளது. இக்கிணறு அந்த காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அன்றைக்கு கிராமத்து மக்கள் இந்நீரை குடிக்க பயன்படுத்தியதாகவும் சொல்கிறார்கள். பழைய கோவில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து கருப்பணசாமி கோயில் மொட்டையாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயனார் வந்து மூலவராக காட்சியளிக்கின்றார். இது ஒரு கற்சிலையாகும். எந்த நூற்றாண்டில் கற்சிலை வழிபாட்டிற்கு நிறுவப்பட்டது என்பது தெரியாத ஒன்று. இவருக்கு முன்னதாக உள்ள சன்னதியில் முருகன், விநாயகர் இருபுறமும் அமர்ந்து பக்தர்கள் காட்சி கொடுக்கின்றனர். மூலவரான ஐயனார் இருபுறமும் பூர்ண புஷ்பக்கலை என இரு மனைவியுடன் வீற்றிருக்கிறார். கருப்பணசாமி முதலில் மலை மீதான் இருந்தது. இன்றும் அவரது பாதச்சுவடு மலை மீது உள்ளது. இந்த கருப்பன் மண்ணாலான சிலை.
இந்த சிலை மாறாமல் சிதையாமல் அப்படியே தத்ரூபமாக உள்ளது. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வண்ணம் பூசப்படுவதாக கோயில் பூசாரி கூறுகின்றார். காவல் காக்கும் இந்த கருப்பன் மிக துடிப்பானவராம். நாம் என்ன காரியம் நினைக்கின்றோமோ அதை அப்படியே நிறைவேற்றி தருபவர் என்றும் இன்றளவும் நம்பப்படுகிறது. கருப்பசாமி அருகில் ஆஞ்சநேயர் உள்ளது. கருப்புக்கு தலைமை தாங்குவர் ஆஞ்சநேயர். கோவிலின் கட்டிட அமைப்பு வந்து கோவில் ஆகம விதிகளின்படி கட்டப்பட்டுள்ளது. கோவில் ராவதம் என்ற பெண் யானையை உதாரணமாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்து ரேகை மண்டபம், பாவாடை மண்டபம், பூஜை மண்டபம், அதற்கு அடுத்து சுவாமி சன்னதி என மிக நேர்த்தியாக கட்டப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மண்டபம் போல் மிக சிறியதாக உள்ளது. கோவிலின் இரு வாசல்களும் பூதகணங்கள் போல் துவாரபாலர்கள் உள்ளனர். உட்புறம் விளக்குத்தூண் ஒன்றும் அதை தாண்டி அழகிய விமானத்துடன் சிறு மண்டபம் உள்ளது. வெளிப்பக்கத்தில் உள்ள இரு குதிரைகள் மேல் கருப்பணசாமிகள் அருவாளோடு அமர்ந்துள்ளனர். முக்கியமானதாக சைவ வைணவ கதைகளை கூறும் சிற்பங்கள், அழகாய் உள்ள கோபுரங்கள் இங்கு உள்ளது. பொட்டு கழுகுத்தேவர் கோயில், அதாவது கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்னில் வந்து முஸ்லீம் மாலிக் காபூர் படையெடுப்பில் நமது மண்ணை காக்க எதிர்த்து போரிட்டு வீர மரணம் அடைந்தவர் பொட்டு கழுகுத்தேவர். அதனால் அவருடைய நினைவாகவும் கோயிலில் ஒன்று கட்டியிருக்காங்க. இது இவருக்கு தனியாக உள்ள கோயில். நம்ம கருப்பணசாமிக்கு போகிறதுக்கு முன்னாடி வல இடது பக்கம் இருக்குது. அந்த கோயிலை பார்த்துட்டு நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
ஜவ்வாது வாசம் வர சல்லடமும் கட்டி வர வாராராம் கருப்பசாமி. வெள்ள கூதிர வர வீச்சருவா வீசி வர வாராராம் கருப்பசாமி. கருப்பா ஜவ்வாது மணமணக்க சல்லடம் சல்ல சலக்க வெள்ள குதிரை பாஞ்சி வர வீச்சருவா மின்னி வர. வாராரா கருப்பசாமி, ஐயா வாராரா கருப்பசாமி. கருப்பா வாரா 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 கருப்பசாமி, ஆவேச கோலம் கொண்டே வாரா கருப்பசாமி, உக்ர ரூப காட்டி வாரா கருப்பசாமி, சக்கரம் போல் பறந்து வாரா கருப்பசாமி. கருப்பா செவ்வாது வாசம் வர்ற சல்லட சல்ல சலக்க வாராரா கருப்பசாமி, ஐயா வாராரா கருப்பசாமி.
சந்தனம் மணமணக்க காச தங்க கிணு கிணுக்க வாராரா கருப்பசாமி. பூமி கிடு கிடுக்க வானோ இடி முடங்க வாராரா கருப்பசாமி. கருப்பா பதினெட்டாம் படி கருப்ப சபரி விட்டு கிளம்பி வர்ற காடெல்லாம் சுத்தி வர சாமி மாற காத்து வர. வாராரா கருப்பசாமி ஐயா வாராரா கருப்பசாமி. வாரா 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 மலையாள கருப்பசாமி, வாரா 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 சங்கிலி கருப்பசாமி, வாரா துள்ளி வாரா சந்தன கருப்பசாமி, வாரா வேட்டையாட ஓடி வாரா கருப்பசாமி. செவ்வாது வாசம் வர்ற சல்லட சல்ல சலக்க வாராரா கருப்பசாமி ஐயா வாராரா கருப்பசாமி. சாம்பிராணி கமகமக்க பூமாலை மணமணக்க தேடி வரார் கருப்பசாமி. சபரி வரும் சுவாமி மாறு குடும்பத்தார காவல் செய்ய ஓடி வரான் கருப்பசாமி.